Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா sunday அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து விரதம்லாம் முடிஞ்சு நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து non-veg வந்து சாப்பிட போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கிட்ட வந்து நாங்கள் வந்து குலதெய்வத்துக்கு வந்து விரதம் இருந்தோமா, அதனால் அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி தான் வந்து non-veg வந்து சாப்பிட போகிறோம். காலையிலே பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நான் 4:30 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு பிரம்மமுகூர்த்த விளக்கெலாம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுமே ஊர்லேருந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு 8:30 மணி ஆகும் அப்படின்னாங்க. அதனால் நம்ம அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லாம் வந்து ஃபஸ்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிலாம் இருக்கும். 7 மணிக்கெலாம் வெளியே வந்து கிளம்பிட்டேன். பசங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்துக்கறி வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் மட்டன் கொத்துக்கறி. அது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து கொஞ்சம் கூட்டமாக இருந்தால் அதை வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்க லேட் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்களா அப்படின்ட்டு ஒரு 7 மணிக்கெலாம் போயிட்டு பார்த்திங்கன்னா நான்வெஜ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அப்படி முட்டையும் சேர்த்தே வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கிட்டு காலையில் பார்த்திங்கன்னா சரி அது கொத்துக்கறிக்கு வந்து பூரி போடலாம் அப்படின்றதுக்காக அதுக்குமே மாவு பார்த்திங்கன்னா எடுத்து வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றி அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே இருக்கேன். இந்த பூரி கொத்துக்கறினாலே நாங்கள் வந்து சின்ன வயசில் சாப்பிட்டதான் வந்து எனக்கு வந்து ஞாபகம் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதுவும் அப்பா வந்து கொத்துக்கறி எடுத்து கொடுத்துருவாரு. அதுவும் பூரி பண்ணுறதுக்காகவே பார்த்திங்கன்னா அந்த கொத்துக்கறியை வந்து எடுத்து கொடுத்துருவாரு. அது வந்து காலையில் பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருப்போம் ஹாலில் படுத்து. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தலைமாட்டில் வந்து சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கும். என்னடான்னு அப்படி பின்னாடி திரும்பி பார்த்தா அப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த பூரிக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சிக்கிட்டு இருப்பார். இப்போ நம்மலாம் பார்த்திங்கன்னா பூரிக்கு மாவு பிசையிறப்ப ஏதாவது ஒன்று தானே போட்டு பிசைவோம். ஆனால் எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா சூடான பால் ஊற்றுவார், அதுலேயே சூடான தண்ணி ஊற்றுவார், அப்புறம் சூடான எண்ணெய் ஊற்றுவார். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த மாவு பிசைகிற சட்டியிலேயே பார்த்திங்கன்னா நல்லா அடிச்சு அடித்து வந்து அந்த மாவு வந்து பிசைஞ்சு கொடுப்பாரு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சட்டியை பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து நெளிஞ்சிடுற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி அடிச்சு அடித்து பிசைஞ்சு கொடுப்பாரு. மாவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வந்து வரும். காலையில் நம்மளுக்கு ஒரு வேலையும் இருக்காது. காலையில் பார்த்திங்கன்னா லேட்டாக எந்திரிச்சோடனே ப்ரெஷ் பண்ணோடனே பார்த்திங்கன்னா அந்த பூரியும் கொத்துக்கறியும் நல்லா சுட சுட ரெடியாக இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் பிரியாணிக்கு வந்து ரெடி ஆயிடுவோம். அம்மா பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து சூப்பராக செய்வாங்க. அந்த பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கப்பே பார்த்திங்கன்னா பாதியில் வந்து நான் தான் அங்கே போய் நின்றுவேன். எனக்கு வந்து டேஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. அந்த கறி வேகுதோ வேகலையோ அந்த அரிசி போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 பீஸ் கொடுப்பாங்களா, அதுக்காகவே பார்த்திங்கன்னா அந்த கிச்சன்லேயே சுற்றிக்கிட்டே இருப்பேன் நான். சூப்பராக போகும் அப்போல்லாம் சண்டே வந்து பார்த்திங்கன்னா. இன்றைக்கி வந்து அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பூரியும் கொத்துக்கறியும் அப்படியே பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. மாவுமே பார்த்திங்கன்னா அப்படியே பரட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். சின்ன பாப்பாவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அவங்களுக்காக இந்த குட்டி குட்டி ஷேப்லாம், இந்த ரவுண்டு, அதுக்கப்புறம் ஹார்ட்டின்னு, அப்புறம் ட்ரையாங்கிள், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஷேப் வந்து போட்டு கொடுத்தா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா போட்டு எடுத்து வச்சுட்டேன். இங்கிட்டுமே பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா சுட சுட சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நல்லி எலும்பு வேறு போட்டிருந்தாங்களா, அதனால டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 8:30 8:45 இருக்கும் ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டாங்க. அவங்க வர்றவங்களையுமே பார்த்திங்கன்னா இங்கிட்ட வந்து பூரியும் போட்டு எடுத்துட்டேன். குழம்புமே இங்கிட்ட வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்க எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து சூடாக வந்து போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு மட்டும் விட்டுட்டேன். எங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து அத்தை வந்து இதெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெய், அத்தை வீட்டிலேயே வந்து நெய் எடுத்துருவாங்களா, அதனால ஒரு டப்பா ஃபுல்லாக போட்டு கொடுத்துட்டாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் மாலை. ஃபோனில் வந்து சொல்லியிருந்தாங்க சாமி ஃபோட்டோக்கு வந்து ஏலக்காய் மாலை வந்து கொடுத்து வரேன்டா அப்படின்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஏலக்காய் மட்டும் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து செஞ்சுருக்காங்க. அத்தை வீட்டுக்கிட்ட வந்து ஒருத்தவங்க இது வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. நான் பார்க்குறப்பே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் சாமி ஃபோட்டோக்கு போட்டு பார்க்கவும் பார்த்திங்கன்னா இன்னும் அழகாக இருந்துச்சு அந்த மாலை. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து விளக்கு poojai பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அத்தைக்கு வந்து இந்த கிண்ணம், அப்புறம் இந்த வளையல், இந்த ப்ளவுஸ் துணியெல்லாம் கொடுத்துருந்தாங்களா, அதனால் அந்த வளையல் மட்டும் பார்த்திங்கன்னா அதில் ஒரு 3 வளையல் மட்டும் பற்றி இருந்துச்சு. அதை மட்டும் அன்றைக்கி வந்து போட்டுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோக்கு வந்து போட்டாச்சு. ஒன்று வந்து எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து போட்டுட்டோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் ஃபோட்டோ இருக்குது, அது வந்து பெருசாக இருக்கும், அதனால் அதுக்குமே போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து சாமி ஃபோட்டோக்கெலாம் மாலை போட்டாச்சு. ஏன்னா நான்வெஜ் வந்து சாப்பிட போகிறோம்ல, அதனால் அதுக்கு முன்னாடி சாமி ஃபோட்டோக்கெலாம் மாலையெல்லாம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பசங்கள்லாம் எந்திரிச்சிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து அப்படியே பூரியெல்லாம் போட்டு கொடுத்து நல்லா சுட சுட வச்சு சாப்பிட்டாங்க. சின்ன குட்டி இதை பார்க்கவுமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி நல்லா சந்தோஷமாயிட்டாங்க. அதனால் அந்த காலையில் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தான் ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே மதிய வேலையை வந்து ஆரம்பிச்சாச்சு. ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா தண்ணி பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சின்ன பாப்பாட்ட கொடுத்தோம்னா அவங்க வந்து கொஞ்சம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சமையலுக்கு வந்து ஊற வைக்கிறதெல்லாம் வந்து ஊற வச்சுருவேன். ரசத்துக்கும் மீன் குழம்புக்கும் புளியை வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சோறை வந்து அடுப்பில் வச்சாச்சு. இன்றைக்கி மதியத்துக்கு பார்த்திங்கன்னா சிக்கனும் மீனும் தான் எடுத்து வச்சுருந்தோமா, அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்கை ஃபுல்லாக வந்து நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் எடுத்து நல்லா வந்து பிழிஞ்சு விட்டு நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து நம்மளுக்கு வந்து அடிக்காமல் இருக்கும். ஏன்னா அங்கனக்குள்ளே நின்று நம்ம சமைக்கிறோமா, அதனால் ஃபஸ்ட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் கட் பண்ண வேண்டியதெல்லாம் அப்படியே ஒரு சைடு வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருவேன். சோறு வந்து ஒரு அடுப்பில் இருக்கும். இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் வந்து சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக மட்டும் பண்ணிவிட்டு மீதி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65க்கு வந்து பரட்டி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோறை வந்து இறக்கிட்டு இன்னொரு அடுப்புலையுமே பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணி அந்த வேலையை முடிச்சாச்சு. இங்கிட்டு பிரியாணியை வந்து தம் போடுறதுக்காக இந்த மண் சட்டியை பார்த்திங்கன்னா இந்த அடுப்பில் இருந்து இந்த அடுப்பில் தான் சும்மா தான் வச்சுருந்தேன். அடுப்பு எதுவும் எரியவே இல்லை. ஆனால் உள்ளக்க பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரியாணியெல்லாம் தம் போட்டுட்டு மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா மசாலாலாம் ரெடி பண்ணி அடுப்பில் வந்து வச்சாச்சு. கொஞ்சமாக மட்டும் மீன் குழம்பு வச்சுட்டு மீதியுமே பார்த்திங்கன்னா இந்த சின்ன பாப்பா வந்து மீன் ஃப்ரை வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக அவங்களுக்கும் பரட்டி எடுத்து வச்சுட்டேன். இடையிலேயே பார்த்திங்கன்னா இங்கிட்ட வந்து பாத்திரம் அப்படியே ஒன்று ஒன்றா சேர சேர பார்த்திங்கன்னா கழுவி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு லாஸ்ட்டு வேலை வந்து முடிக்கிறப்ப வந்து ரொம்ப பெருசாக தெரியாது. அதனால் பாத்திரத்தையும் ஃபுல்லாக கழுவி வச்சாச்சு. இங்கிட்ட ஒரு அடுப்பில் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து தம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு அப்படியே கொதிச்சிக்கிட்டே இருக்குது. அதுங்களையும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே வந்து உட்காந்துருவேன். எனக்கு காலையிலேருந்து நின்றுக்கிட்டே இருக்கிறது பார்த்திங்கன்னா கால் வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்படியே தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வைக்கிற மீன் குழம்பு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சாப்பிட மாட்டோம், நாளைக்கு தான் வச்சு சாப்பிடுவோம். ஏன்னா நாளைக்கு வச்சு சாப்பிட்டா தான் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி, சிக்கன் 65, அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை இதெல்லாம் வந்து காலியாயிரும். மண் சட்டியில் வச்ச பிரியாணி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே அதை இறக்கிட்டு அந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மீன் குழம்புக்குமே பார்த்திங்கன்னா மீனெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. ஒரு 2 முட்டை மட்டும் பார்த்திங்கன்னா அவிச்சு எடுத்து வச்சுட்டேன். சின்ன பாப்பா பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவிச்ச முட்டைனா நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா மீன் ஃப்ரையும் போட்டு எடுத்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஹாலில் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். விரதெல்லாம் முடிஞ்சு இந்த சண்டே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இப்படி தான் போச்சு. நல்லா சூப்பராக போச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.